தாய்ப்பால் கொடுக்குறோமா, ஃபார்முலா பால் கொடுக்குறோமா? ஃபார்முலா கொடுத்தோம்னா எப்படி நாம கலக்கிறோம், டைல்யூட் நிறைய பண்றோமா இல்ல கரெக்டா கொடுத்துட்டு இருக்கோமா? நடுவுல அடிக்கடி குழந்தைக்கு சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி ஏதாவது வந்துட்டு இருக்கா? ஜீன்ஸ், அப்பா ஒல்லியா இருந்தா இல்ல அம்மா ஒல்லியா இருந்தா இல்ல யாராவது வெயிட் கெயின் ரொம்ப அதிகமா இருந்தாங்கன்னா சாப்பிட்ற ஃபுட்ல எவ்வளவு ஊட்டச்சத்து கலந்துருக்கு, டைல்யூட் பண்ணி சாப்பாடு கொடுக்குறோமா, குழந்தை ஒழுங்கா மென்னு சாப்பிட மாட்டேங்கிறான்னு அரைச்சு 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 நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோமா, அதனால சத்தும் டைல்யூட் ஆயிருதா? சில குழந்தைங்களுக்கு ஒழுங்கா ஃபீட் பண்ண முடியாம சில நேரம் பிரச்சனைகள் இருக்கலாம். டைஜஷன்ல, அப்சர்ப்ஷன்ல ஊட்டச்சத்தான சாப்பாடு கொடுத்தாலும் அதை பாடி உள்ள எடுத்துக்கிறதுல இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கு குழந்தைகளுடைய எடையில மாறுபாடு வர்றதுக்கு, டிஃப்ரென்ஸ் வர்றதுக்கு. சரி, ஒன் இயர் வரைக்கும் குழந்தைங்களோட எடை ஒவ்வொரு மாசமும் எது கரெக்டான எடைன்னு தெரிஞ்சுக்கிட்டா தானே நாம இந்த ஃபேக்டர்ஸ்லாம் என்னன்னு நம்ம பார்க்க முடியும். ஸோ அதெல்லாம் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன், தவறாம பாருங்க.